மாணவர்களாகிய நீங்கள் யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறீர்கள்? உலகத்தை படைத்த இறைவனுக்கா? உங்களை படைத்த பெற்றோருக்கா? உங்களை உருவாக்குகிறார்களே ஆசிரியர்கள் அவர்களுக்கா? அல்லது உங்களுக்காக பல நல்ல திட்டங்களை போட்டு செயல்படுத்தி வெற்றிகரமாக உங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதே அரசு, அதற்கா? யாருக்கு நன்றி சொல்ல விரும்புகிறீர்கள்? இதுதான் தலைப்பு.
ஐயா, வாழ்க்கைங்கிறது ஒரு கடலை போன்றது. அதில் ஓடுற கப்பல் தான் நாங்கள். அதில் கலங்கரை விளக்கமாக ஆசிரியர்கள் இருந்தாலோ அந்த கப்பலை சரியாக வழி நடத்துறது யாரு? அந்த கப்பலோட மாலுமி.
ம்
அவங்க தாயா நம்ம பெற்றோர்.
என்னதான் கப்பல் போனாலும் திடீர்னு சுனாமி மாதிரி வருது, அது வராமல் பாதுகாக்கிறது கடவுள்.
சுனாமியையும் சாதாரணமாக இது பண்ணிட்டு அந்த கப்பலில் இருக்கிற பிரயாணிகளையும் அந்த கப்பலையும் காப்பாற்றுனது யார்யா? அந்த கப்பலோட மாலுமி தானே. அதுக்காக அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணுமா இல்லையா?
சிற்பி கையில கல்லு கிடைச்சா பின்னாடி அது சிற்பமா இருக்கும். ஆனா சுற்றி திரியிறவன் கையில கிடைச்சா கல்லு கல்லாத்தான் இருக்கும். தூக்கி பார்த்துட்டு தூக்கி போட்டு போயிட்டே இருந்துருவான் ஐயா அவன் பாட்டுனே. அவனுக்கு என்ன கட்டாயம் இருக்கு அதை பார்க்கணும்னே சொல்லுங்க. நான் வந்து செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரைக்கும், அதாவது ரெண்டாவது படிக்கிற வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன் ஐயா. ஃபிஃப்த் வரைக்கும் தமிழ் மீடியம் படித்தேன். மறுபடியும் ஆறாவது வந்து இப்போ இங்கிலீஷ் மீடியம் படிச்சுட்டு இருக்கேன் ஐயா. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும், பாடமே படிக்க முடியாது. இப்போ சிக்ஸ்த்து வந்தேன் இங்கிலீஷ் மீடியம். அப்போ எனக்கு தமிழில் தான் வந்தது டேபிள்ஸ், இங்கிலீஷில் வரலை. மறுபடியும் எங்கள் மிஸ்ஸு கேட்டாங்க, நீ ஏன் ஏன் இப்படி சொல்கிற அப்படின்னு. நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் ரெண்டாவது வரைக்கும் இங்கிலீஷ் மீடியம் படித்தேன், மறுபடியும் அஞ்சாவது வரைக்கும் தமிழ் மீடியம் படித்தேன், இப்போ நான் மறுபடியும் இங்கிலீஷ் மீடியம் இருக்கேன் மிஸ் அப்படின்னு. அப்போ எங்கள் மிஸ் என்னை ரொம்ப என்கரேஜ்மெண்ட் பண்ணி எனக்கு மறுபடியும் இங்கிலீஷில் சொல்லி கொடுத்தாங்க. உண்மையாக நான் சொல்கிறேன், செவன்த் வரைக்கும் நான் ரேங்கே எடுக்கல ஐயா, ரேங்கே நான் எடுத்தது கிடையாது. ஆனால் இப்போ சொல்லட்டுமா, எல்லா சப்ஜெக்ட்லையும் எழுபது எழுபத்தஞ்சுக்கு மேலே எடுக்கிறேன் ஐயா. அதுக்கு காரணம் யார் ஐயா? என் ஆசிரியர் ஐயா. என் ஆசிரியர் தான் எனக்கு முன்னாடி எனக்கு துணை இருந்து எனக்கு எல்லாமே சொல்லிக் கொடுத்தவங்க என் ஆசிரியர்.
ம்
அதே போல லெசன் எடுக்கும்போது நீ இந்த பாடத்தை படிமான்வாங்க எந்திரிச்சு. எனக்கு வந்து சயின்ஸ் இங்கிலீஷில் இருக்கும். நான் வந்து தமிழ் மீடியமே படிச்சதுனால எனக்கு படிக்க கஷ்டமா இருக்கும். உட்காந்து அழுதேன், மிஸ் எனக்கு படிக்க வரல அப்படின்னு. என்கரேஜ்மெண்ட் பண்ணாங்க, நீ படி, தப்பா படிச்சா நான் சொல்லித்தரேன் உனக்கு. தப்பு தப்பா படிச்சேன் ஐயா, எவ்வளோ கண்ணா பின்னான்னு படிச்ச பசங்களை சிரிச்சாங்க ஐயா. ஆனா எங்க மிஸ்ஸு, நீங்க ஏன் சிரிக்கிறீங்க, நீங்க ஒரு காலத்துல இப்படி இருந்திருப்பீங்க, அன்னைக்கு உங்க மிஸ் எனக்கு உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்க. எனக்கு அந்த முக்கியத்துவம் கொடுத்தது எங்க ஆசிரியர் தான் ஐயா.
கவர்மெண்ட் வேலை கவர்மெண்ட் வேலைன்னு இருந்தா அவங்க வாழ்க்கையே முடிஞ்சு போயிடும். சுய வேலை வாய்ப்புக்கு எவ்வளவு முக்கியத்துவம் தராங்க. அது சுய வேலை வாய்ப்புல இவங்க கவர்மெண்ட்ல இருக்க பணியோட உயரலாம்ல.
எத்தனை பேருக்கு சுய வேலை வாய்ப்பு திட்டங்கள்ல அவங்க பயனடைஞ்சிருக்காங்க?
சுய வேலை வாய்ப்பு திட்டத்துக்கு முயற்சி செஞ்சு அதிலேயே முழு உழைப்பும் போ போட்டவங்க தான் பயனடைகிறாங்க. உழைப்பு இல்லாம எனக்கு சுய வேலை வாய்ப்பு கிடைக்கல, வங்கியில லோன் கிடைக்கல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தா அதுக்கு அரசாங்கம் என்னையா பண்ண முடியும்?
ஏற்கனவே இந்திய நாட்டில் பிறக்கிற குழந்தைங்களுக்கு ஒரு குழந்தைக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபான்னு கடன்.
கடன் கொடுத்தா கடன் கொடுக்குறேன்றாங்க, கடன் கொடுக்கலனால கடன் கொடுக்கலன்றாங்க. இதுக்கு அரசாங்கம் என்னையா பண்ண முடியும்? அரசாங்கம் அவங்க வாழ்க்கையில முன்னேறணும் தான் கடன் கொடுக்குது. ஆனா இவங்க அதை தவறான முறையில பயன்படுத்துறதுக்கு அரசாங்கம் என்னையா பண்ண முடியும்?
இப்போ அரசாங்கம் வந்து எல்லாருக்கும் கடன், வங்கியில் கடன் தரான்னு சொல்கிறாங்க. ஏன் சும்மாவா சார் தராங்க? வீட்டிலேருந்து ரேஷன் கார்டு கேட்குறாங்க, வீட்டு பட்டா கேட்குறாங்க, எல்லாத்தையுமே கேட்டுட்டு தான் அப்புறமா தான் அவங்க தராங்களே.
இப்போ யாரோ ஒரு அறிமுகம் இல்லாதவரை உங்ககிட்ட கூட்டிட்டு வராங்க, இவருக்கு ஒரு லட்சம் கொடுங்கன்னா நீங்க கொடுப்பீங்களா?
அது எப்படிப்பா கொடுப்பேன்?
அதே மாதிரிதான் ஐயா, முன்பின் தெரியாதவர்கிட்ட பணத்தை கொடுத்துட்டு அப்புறம் மக்களோட வரி பணம் தானே அரசாங்கத்துக்கு இருக்குன்னு சொல்றீங்க. அப்ப மக்களோட வரி பணம் போச்சேன்ட்டு மக்கள் திருப்பி அரசாங்கத்தை தானே குறை சொல்லுவாங்க.
சூப்பர் சூப்பர், சரியான பதில் இது, நல்ல பதில். ஒரு பொறுப்பு உணர்வு வேணுன்றதுக்காக இத்தனை டாக்குமெண்ட்ஸ் கேட்குறாங்க, அதில் என்ன தப்பு?
அரசாங்கம் ஒரு பெரிய நெட்வொர்க், அந்த நெட்வொர்க்காலே எல்லாத்தையும் செய்ய முடியாது. ஒரு பிரதிநிதிகளை வச்சுதான் அந்த அரசாங்கம் செய்யணும். அந்த பிரதிநிதிகளை ஒழுங்கா நியமனம் பண்றதா நினைச்சுதான் அரசாங்கம் வைக்கிறாங்க. ஆனா அந்த பிரதிநிதிகள் தப்பு பண்ணா அரசாங்கம் என்ன பண்ண முடியும்? அவங்களுக்கு தண்டனை கொடுக்க முடியும்.
அவங்க சொல்கிறாங்க அரசாங்கன்றது ஒரு நெட்வொர்க்கு, அதில் பிரதிநிதிகளை தான் நியமிக்க முடியும்னு. ஏன் அந்த பிரதிநிதிகளை வேலையில்லா பட்டதாருங்க எத்தனை பேர் இருக்காங்க, எம்ப்ளாய்மெண்ட்டில் பதிவு செஞ்ச எத்தனை பேர் இருக்காங்க, ஏன் அதில் படித்தவங்கள அவங்கள இன்டர்வியூ பண்ணி ஒரு எம்எல்ஏவாவோ ஒரு கவுன்சிலராகவோ வச்சா இந்த தவறுகள் நடைபெறாதே.
ஐயா, நான் வந்து ஒரு பள்ளி நடத்திக்கிட்டு இருக்கிறேன்.
சரி
ஆசிரியராக பணிபுரிகிறேன் அதே பள்ளியில்.
சரி,
எம்எஸ்சி படிச்சுட்டு வந்து பிஎட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், படிச்சுட்டு இருக்கேன்.
பண்ணியிருக்கீங்க.
ஆமாம் சார்.
சரி, நீங்கள் நினச்சிருந்தா ஏதாவது ஒரு ஸ்கூலில் போய் நீங்களே ஒரு ஆசிரியராக சேர்ந்து நீங்கள் நிறைய சம்பாதிச்சிருக்கலாம், மாதம் மாதம் சம்பளமும் சம்பாதிச்சிருக்கலாம்.
ம் ம் ம்
அதை விட்டுட்டு ஏன் நீங்களே ஸ்கூல் நடத்தி, அது மட்டும் இல்லாமல் நீங்களே, அதாவது நான் பார்த்துருக்கேன், நீங்களே க தாளாளர், நீங்களே ஹெட்மாஸ்டர், நீங்களே ஆசிரியர், சமயத்தில் நீங்களே பசங்களை கூட ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுற டிரைவராகவும் இருக்கீங்க.
ம் ம் ஆமாம்
ஏன் இந்த பொறுப்பு உங்களுக்கு?
ஆமாங்க ஐயா. இது வந்து எனக்கு சிறு வயதிலே வந்து ரொம்ப ஊறி போச்சு.
ம்
அதாவது சின்ன வயதிலே வந்து இந்த ஊரில் வந்து அப்பா கூட வில்லேஜில் இருக்கும்போது டியூஷன்ஸ் எடுப்பேன். அந்த டியூஷன்ஸ் எடுத்ததுனால வந்து எனக்கு அந்த கற்றுக் கொடுக்கறதுல ரொம்ப ஆர்வமாகி போச்சு.
ம்
திரும்பி இங்கே சென்னைக்கு வந்த பிறகு வந்து ஒரு ப்ரைவேட் நிறுவனத்தில் வேலை செஞ்சுட்டு இருந்தேன். வேலை செய்துக்கிட்டு இருந்தபோது கூட ஈவினிங்கில் வந்து இந்த மாதிரி மாலை பொழுதுல டியூஷன்ஸ் எடுத்தேன். அப்போ டியூஷன்ஸ் எடுக்கும்போது அந்த பகுதி மக்கள் வந்து எனக்கு அவங்களாவே ப்ரெஷர் கொடுத்து, சார் நீங்கள் வந்து எங்கள் பள்ளி எங்கள் ஏரியாவில் வந்து நல்ல பள்ளிக்கூடமே இல்லை, நல்லா சரியாக சொல்லிக் கொடுக்க முடியல, நீங்கள் நல்லா டியூஷன் எடுக்கிறீங்க, நாங்களாம் உங்களுக்கு ஒத்துழைக்கிறோம், நீங்கள் ஒரு பள்ளி ஆரம்பிங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அந்த பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏழை மக்கள், ரொம்ப பாவர்ட்டி, பிலோ பாவர்ட்டி தான் எல்லாமே இருக்கிறாங்க. சரி, இதில் நம்ம ஃபீஸ் எதுவும் கூட்ட முடியும், ஃபீஸு கூட்ட முடியாது. அப்போ இப்படி ஆனால் எனக்கு என்னென்னா, இவ்வளோ தூரம் வந்து நம்ம நம்பி வந்து இந்த பேரண்ட்ஸ் நம்ம அனுப்பிட்டாங்க அப்படின்னா இந்த பள்ளி நம்ம எப்படி வளர்த்தி ஆகணும் அப்படிங்கிற ஒரு வெறி எனக்கு ஊறிட்டுங்க ஐயா. முதல்ல பதினேழு பசங்க ஆரம்பிச்சிருந்தேன், இப்போ முந்நூறு பசங்க கிட்ட படிக்கிறாங்க. ஒரு பன்னெண்டு வருஷம் ஆயிடுச்சு.
நம்ம தப்பான முடிவை எடுத்துட்டோம்னு என்னைக்காவது நினச்சிருக்கீங்களா? நம்ம ஏதோ ஒரு வேலைக்கு போயிருக்கலாமே.
கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லை, கண்டிப்பாக இல்லைங்கய்யா.
இல்லை,
ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்னால் பலன் அடைஞ்சிருக்கிறாங்க, சந்தோஷம் அடைஞ்சிக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய சந்தோஷத்தை கேட்கும்போது எவ்வளோ பணம் சம்பாதிச்சாலும் இந்த சந்தோஷம் ஒரு காலம் எங்களுக்கு கிடைக்காது.
நமக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு எழுபது எழுபத்தைந்து சதவிகித பெற்றோர்கள் மிகுந்த அக்கறையோடு தங்கள் குழந்தைகளை வந்து படிக்க வைக்கிறாங்க. அவங்க முன்னேற்றத்தில் அக்கறை எடுத்துக்கிறாங்க. அதில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. இந்த பையனுடைய அம்மான்னு நம்மளை பெருமையாக சொல்லிக்கணும், இந்த பையனுடைய அப்பா நான் பெருமையாக சொல்லிக்கணும், என் பையன் அமெரிக்காவில் இருக்கான், என் பையன் டாக்டராக இருக்கிறான், என் பையன் இன்ஜினியராக இருக்கிறான் என்று ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு நிச்சயமாக இருக்கிறது. அது மறுக்க முடியாத உண்மை. ஆசிரியருக்கு வருவோம். ஆசிரியர்களும் ஒரு பெற்றோர் தான். நல்லா யோசிச்சு பாருங்க. ஆசிரியர்கள் என்பவர் வேற்று கிரகத்திலேருந்து வரல. அவங்க எதிர்பார்க்கறதெல்லாம் ஒரே ஒரு விஷயம்தான் இருக்கும். நம்மிடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவன் நிறைய மார்க் வாங்கணும், நம்மிடம் படிக்கக்கூடிய ஒரு மாணவி ஒரு சிறந்த மாணவியாக வரணும், ஒரு டாக்டராக வரணும். இன்றைக்கி அந்த பையன் கோலமாக விற்கிற பையன் வந்து ப படி இன்றைக்கி இவ்வளோ தூரம் படித்து முன்னுக்கு வந்திருக்கான். அவங்க அப்பா அம்மா ஒன்றும் படிக்கலை. அப்போது பெற்றோருக்கு கல்வி அறிவு இல்லை, பெற்றோருக்கு சொல்லிக் கொடுப்பதற்கு வாய்ப்பு இல்லை, நேரம் இல்லை. ஆனால் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்கிறவர் யார்? ஆசிரியர் தான். சரி, வீக் ஸ்டூடெண்ட்ஸு, நல்லா படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸை விட்டுருங்க. வீக் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஒரு அதீத அக்கறை எடுத்துக்கொண்டு அவங்களுக்காக டைம் ஒதுக்கி அந்த பையனுக்கு என்ன பிடிக்கும் என்ன பிடிக்காது ரொம்ப அழகாக சொன்னாங்க. அதாவது மனநிலை சரியில்லாத மாணவர்களுக்கு கூட அவர்கள் லெவலுக்கு இறங்கி இன்றைக்கி பாடம் நடத்தக்கூடிய எத்தனையோ டீச்சர்ஸை நம்ம பார்க்குறோம். ஸ்கூல் ஹவர்ஸை தாண்டி ஸ்கூல் ஹவர்ஸ்க்கு அப்புறம் எக்ஸ்ட்ரா ஆக்ட் டைம் எடுத்துக்கிட்டு அந்த மாணவர்கள் சொல்லிக் கொடுத்து இதுக்கப்புறம் வீட்டுக்கு போய் அவர்களுடைய வீட்டு வேலையை செய்து கொண்டு இவங்க பசங்களை இவங்க கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டியிருக்கு. அப்போ எவ்வளோ கூடுதல் பொறுப்பை அவர்கள் சுமந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த ஆசிரியர் சமுதாயம் என்பது சாதாரண சமுதாயம் இல்லை, ஒரு தன்னலம் கருதாத ஒரு சமுதாயம். என்னுடைய பையன் இருபத்தஞ்சி மார்க்கு தான் வாங்குறான் அப்படின்றதுக்காக எந்த ஆசிரியரும் என்கிட்ட படிக்கிற பசங்க இருபத்தஞ்சி மார்க்கு மேலே வாங்கக்கூடாதுன்னு எந்த டீச்சராவது என்னைக்காவது நினச்சிருக்காங்களா? என் பையனே இருபத்தஞ்சி மார்க்கு தான் வாங்குறான், நீ ஐம்பது மார்க் எப்படி வாங்கலாம் அப்படின்னு என்னைக்காவது போட்டி போட்டிருக்காங்களா? அந்த பொறாமை எண்ணம் என்னைக்காவது ஆசிரியருக்கு வந்திருக்குதா? அந்த எண்ணம் இல்லாமல் இருப்பதனால தான் இன்றைக்கி வந்து திறமையான மாணவர்கள் இன்றைக்கி வந்து வந்துட்டு இருக்கிறாங்க. நல்ல ஆசிரியர்கள் நமக்கு கிடைப்பார்களே ஆனால் நல்ல மாணவர்கள் நமக்கு கிடைப்பார்கள். நல்ல மாணவர்களும் நல்ல ஆசிரியர்களும் இந்த சமுதாயத்திற்கு கிடைப்பார்களே ஆனால் நிச்சயமாக சமுதாயத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் மட்டுமே வெளியே வரும். இந்த மாறுவோம் மாற்றுவோம் என்கின்ற இந்த முதல் நிகழ்ச்சியிலே யாருக்கு நன்றி சொல்ல வேண்டும் என்ற தலைப்பிலே நாம் நாம் மாணவர்களாக நீங்கள் மட்டுமல்ல, வளர்ந்து வந்திருக்கக்கூடிய நாம் கூட நம்முடைய நம்மை இந்த நிலைமைக்கு உயர்த்தி இருக்கக்கூடிய உலகத்தை நமக்கு அறிமுகம் செய்த, உலகத்தில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை நமக்கு அறிமுகம் செய்த, சுயநலம் கருதாமல் பொதுநலத்தோடு நேரத்தை செலவு செய்து கொண்டிருக்கக்கூடிய, தியாக தீபமாக ஒளிர்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்குத்தான் நாம் எல்லோருமே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். அந்த ஆசிரியர்களை வணங்குவோம், வாழ்த்துவோம், வரவேற்போம். நன்றி, வணக்கம்.